அவர்கள் அந்த பிரதி மேயர் துணை தவிசாளர் பதவி சம்பந்தமாக என்ன முடிவை சொல்ல போகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பொதுமக்களிடம் கூறுகின்றோம் என்றால், நாங்கள் வெறுமனே பதவிகள் தெரிவி பட்டதன் பின்னர் சண்டை போடாமல் ஒரு கூட்டாட்சி போல தமிழ் தேசிய அணிகள் எல்லாம் சேர்ந்து அந்த நிர்வாகங்களை நடத்தி செல்வதன் மூலம்தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த முடியும். சிங்கள கட்சிகள் சிங்கள அரசு ஆதரவோடு இயங்கிய கட்சிகளை விடுத்து மற்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து இயங்க வேண்டும். அதன் மூலம்தான் மக்களிடம் ஒரு நம்பிக்கையை கட்டி எழுப்பி எதிர்காலத்திலே ஒரு இனப்பிரச்சனை தீர்வை நோக்கி பயணிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் இந்த கருத்துக்களை நான் கூற விரும்புகின்றேன். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இது சம்பந்தமாக மக்களுக்கு தெரிந்து கொள்ளட்டும். இலங்கை தமிழரசு கட்சி சார கால்போத்து சாராயத்தை ஐயாயிரம் ரூபாய் பணங்களை வீசி எறிந்த என்று நான் சொன்ன குற்றச்சாட்டு காரணமாக அவர்கள் வல்வெட்டித்துறை நாங்கள் மோதுவோம் தோற்கடிப்போம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். நான் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றேன். ஒரு சில ஆதரவாளர்கள் சொன்ன விடயத்தை கட்சி என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதுக்காக நான் மனவருத்தத்தை தெரிவி நானாக ஒரு சில ஆதரவாளர் கொடுத்ததை நீங்கள் வழக்கு நீதிமன்றம் சென்றால் நான் நிரூபிக்க தயார். அந்த அந்த ஆதரவாளருடைய பேரை சொன்னால் தானே அவர் நீதிமன்றம் செல்ல முடியும். அவை அவர்கள் அதை பேராசிரியர் ஒருவர் சொன்னார் எனக்கு, தம்பி இனிமேல் சிவாஜி இவ்வாறான குற்றச்சாட்டுகள் மக்களையும் நோகடிக்கும், ஆகவே நீங்கள் தேர்தல் ஆணைக்குழு போன்றவற்றில் முறைப்பாடுகளை செய்வது பகிரங்க வழியில் இதை பற்றி பேச வேண்டாம். நான் இந்த தமிழரசு கட்சி நண்பர்களுக்கு கூற ஒன்றை விரும்புகின்றேன். சாராயம் என்பது அறுபதுகள் எழுபதுகளிலிருந்து இலங்கை தமிழரசு கட்சி போன்ற கட்சிகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஆதரவாளர்களால் விநியோகிக்கப்பட்டதை எவரும் மறக்க முடியாது. பல புத்திஜீவிகள் பேராசிரியர் போன்றவர்கள் கூறுவது போல நீங்கள் கூட்டாட்சியை தமிழ் தேசிய கணி தேசிய அணிகள் சேர்ந்து செய்யுங்கள் என்று சொன்ன விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள்லாம் பெரும்பான்மை வந்து நாங்கள்லாம் ஆளுவோம் ஒன்றல்ல, அவர்களையும் அணைத்து சபைகளிலே செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை கூறிக்கொண்டு இது பொதுமக்களுடைய கருத்துக்காக கருத்துரையாடலுக்கு விடுகின்றோம். உங்களுடைய கருத்துக்களை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலா பொதுச் செயலாளர் திரு சுதந்திரன் அவர்களுக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் நீங்கள் தெரிவியுங்கள். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கலந்துரையாடி ஒரு நல்ல முடிவை எடுப்போம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.